அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. குர்பானி, அகீகா, ஹஜ் போன்ற வணக்கங்களுக்காக செலவிடப்படும் பணத்தை தேவையுள்ள ஏழைகளுக்காக செலவிடுவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா என்று ஒரு சகோதரர் கேட்கிறார். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஏன் இப்படிப்பட்ட கேள்விகள் கேட்கப்படுகின்றன என்பதை யோசித்து பார்க்கும் பொழுது, ஹஜ்ஜு செய்வதை விட குமர் காரியத்திற்காக செலவிடுவது சிறந்தது என்று காலம் காலமாக இஸ்லாமிய சமூக மக்களிடையே சில வாசகங்கள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. அல்லாஹுவோ அவனுடைய தூதரோ சொல்லாத இது போன்ற வாசகங்களை மார்க்கம் என்ற பெயரால் மக்களுக்கு மத்தியில் பரப்பி வருகிறார்கள். இஸ்லாத்தை பொறுத்தவரை குமரு காரியம் என்று சொல்லப்படக்கூடிய பெண்களுடைய திருமண தேவைக்காக கொடுக்கப்படும் வரதட்சணைக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை நாம் முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, ஒரு வணக்கத்தை செய்ய வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கக்கூடிய வழிமுறையை அடிப்படையாக கொண்டு எந்த வணக்கத்தை எப்பொழுது எப்படி செய்ய வேண்டும் என்று அல்லாஹும் அவனுடைய தூதரும் சொல்லியிருக்கிறார்களோ அப்படி செய்ய வேண்டுமே தவிர, இதற்கு பதிலாக அதை செய்யலாமா, அதற்கு பதிலாக இதை செய்யலாமா என்றெல்லாம் கேள்வி கேட்பதே தவறு. ஒருவர் மீது ஹஜ் கடமையாகி இருக்கிறது என்று சொன்னால் அவர் ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்றால் மறுமையில் ஏன் ஹஜ் செய்யவில்லை என்று அவர் விசாரிக்கப்படுவார். நான் ஹஜ் செய்வதற்காக செலவிடக்கூடிய பணத்தை குமரு காரியத்திற்காக கொடுத்து விட்டேன், ஏழைகளுக்காக கொடுத்து விட்டேன் என்று சொல்லி அவர் அல்லாஹ்விடமிருந்து தப்பித்துக் கொள்ள முடியாது. ஏழைகளுக்காக செலவிட வேண்டும் என்று மற்ற மற்ற கொள்கைகளை விட இஸ்லாம் அதிகமாக வலியுறுத்துகிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதை தனி வணக்கமாகவும் அதை தனி வணக்கமாகவும் இஸ்லாம் நமக்கு சொல்லுகிறது. அதாவது ஏழைகளுக்காக செலவிடுவது, ஏழைகளுடைய நலனில் அக்கறை கொள்வது என்பதெல்லாம் தனி ஒரு வணக்கமாகவும், ஹஜ் செய்வது என்பது தனி ஒரு இபாதத்தாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே குர்பானி, அகீகா, ஹஜ் இவற்றை போன்றே ஏழைகளுடைய தேவையை கருத்தில் கொண்டு அவர்களுக்காக செலவிடுதல் என்பதையெல்லாம் இஸ்லாம் தனித்தனி அமல்களாக சொல்லியிருக்கிற காரணத்தால் இதற்கு பதிலாக அதை செய்யலாமா, அதற்கு பதிலாக இதை செய்யலாமா என்பதை யோசிக்காமல் அந்தந்த கடமைகளை தனித்தனியாக முறையாக நிறைவேற்ற வேண்டும் என்பதே இதற்கான விளக்கம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.